அனைவருக்கும் வணக்கம். சமயக் தரிசனம் நல்லறம் என்கின்ற யூடியூப் சேனல் மூலமாக நாம் சமண அறக்கருத்துக்களை பயின்று வருகிறோம். அருங்கலச் செப்பு என்ற நூலிலிருந்து நல்ஞானம் என்கின்ற அம்சத்தை நாம் தற்போது கற்று வருகிறோம். நல்ஞானத்திலே நான்கு வகையாக இருக்கின்றன. அவை பிரதமான யோகம், கரணான யோகம், சரணான யோகம், திரவியான யோகம் என்று நான்கு பிரிவாக நமக்கு இந்த நூலிலே கூறப்பட்டு இருப்பதனை நாம் பார்த்தோம். அவற்றிலே பிரதமான யோகம் என்கின்ற பெரியோருடைய வரலாறு, அதனையும் கரணான யோகம் என்றால் அது உலகினுடைய அமைப்பையும் வினை கொள்கையையும் குறிக்கக்கூடியது என்பதையும் நாம் பார்த்தோம். இப்போது அடுத்ததாக சரணான யோகம் என்கின்ற பிரிவிலே நமக்கு என்ன கூறப்படுகிறது என்பதனை தேவர் பெருமான் இவ்வாறு தெரிவிக்கிறார். இல்லறம் ஏனை துறவரம் என்றிவற்றை புல்ல உரைப்பது நூல். நூல் என்றே கூறும்போது அந்த நூலினுடைய பிரிவாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இல்லறம் ஏனை துறவரம், அதாவது சமணத்திலே நாம் வாழுகின்ற தன்மை முறை அது இரண்டாக பிரித்து காண்பிக்கப்படுகிறது. ஒன்று இல்லறம், மற்றொன்று துறவரம். இந்த இரண்டிலே கலந்து கொள்ளாத அல்லது இந்த இரண்டிலே கலக்காத வாழ்க்கை முறை எதுவும் கிடையாது. ஒன்று இல்லறத்தில் இருப்போம், இல்லைன்னா துறவரத்தில் இருக்க வேண்டும். அதனால் இந்த ரெண்டாக பிரித்து நமக்கு சமணம் வாழ்க்கை முறையை காட்டுகிறது. அதனால் அந்த ரெண்டையும் தெரிவிக்கக்கூடியது இல்லறம் மற்றும் துறவரம் இவற்றின் தன்மைகளை பொருத்தமாக உரைப்பது சரணானு யோகம். அவை எப்படி இருக்க வேண்டும்? இல்லறம் என்றால் அது எப்படி இருக்க வேண்டும், துறவரம் என்றால் அது எப்படி இருக்க வேண்டும் என்பதனை நூல்கள் மூலமாக நமக்கு சரணானு யோகத்தினுடைய அம்சமாக தெரிவிக்கிறார்கள். இப்போ இதை நம்ம பார்க்கும் பொழுது இல்லறம் துறவரம் இரண்டுக்குமே கூட நம்முடைய திருக்குறளிலிருந்து உதாரணங்களை எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா மிக எளிதாக நமக்கு அவற்றை புரிய வைக்கிறார் ஏலாச்சாரியார். அதில் பார்க்கும்போது அதற்கு நடுவில் நம்முடைய வழக்கம் போல் ரத்னகண்டக சிராவச்சாரத்திலே சம்பந்தபத்ர சுவாமியும் இதையேதான் குறிப்பிடுகிறார் என்பதனையும் ரத்னகண்டக சிராவச்சாரத்தினுடைய 45வது காதை மூலமாக நாம் அறிந்து கொள்ளலாம். கிரகமேத்யன காராணாம் சரித்ரோத்பத்தி விருத்தி ரக்ஷாங்கம் சரணானுயோக சமயம் சம்யஞானம் விஜானாதி. சரணானுயோகம் என்கின்ற முறை, அந்த தலைப்பிலே கிரகம், கிரகம் என்றால் இல்லறம், வீட்டிலே இருப்பவர்கள் செய்யக்கூடிய அந்த வாழ்க்கை, அது கிரகம். அதையும் துறவரத்தையும் பற்றி நமக்கு தெரிவிப்பது. அதாவது இல்லறம், இல்லறத்தார் துறவரத்தார் ஒழுக்க நெறிகளை பற்றியும் அவற்றின் தோற்றம் வளர்ச்சி பற்றியும் சரித்ரோத்பத்தி விருத்தி அதனுடைய வளர்ச்சி அவற்றை பற்றியும் கைக்கொள்ளும் வழிகளை பற்றியும் விளக்கம் தரும் ஆகம் சரணானுயோகம் எனப்படும். அதாவது இல்லறத்தில் ஒருவர் எப்படி தன்னுடைய இல்லறத்தை ஆரம்பிப்பது, அதை எப்படி விருத்தி செய்வது, அதே போல் துறவரத்தை எப்படி ஆரம்பிப்பது, அதனை எப்படி விருத்தி செய்வது, வளர்ப்பது என்ற அந்த வழிகளை எல்லாம் நமக்கு காட்டுவது சரணானுயோகம் என்று கூறப்படுகின்ற பிரிவாகும் என்று இதிலே கூறுவதை நாம் பார்க்கிறோம். திருக்குறளில் இல்லறம் என்ற அந்த தலைப்பில் நமக்கு பல குறள்களை, 10 குறள்களை நமக்கு இதில் கொடுத்திருக்கிறார். குறட்பாவினுடைய மற்ற இடங்களிலே கூட இல்லறத்தை பற்றி நிறைய குறிப்பிட்டாலும் இல்வாழ்க்கை என்கின்ற அந்த அதிகாரத்திலே இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றின் நின்ற துணை. இல்வாழ்வான் என்று சொல்லக்கூடியவன், அதாவது இல்லத்திலே வாழக்கூடிய சம்சாரியாக இருக்கக்கூடியவன், அவன் தன்னுடைய கடமை என்னவாக வைத்திருக்க வேண்டும் என்று சொன்னால், இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றின் நின்ற துணை, நல்ல வழியிலே செல்லக்கூடிய இயல்புகளை உடைய மூவர், அந்த மூவருக்கும் இவர் துணையாக இருக்க வேண்டும் என்று இதிலே குறிப்பிடுகிறார். பொதுவாக உரை நூல்களிலே இவற்றை பற்றி குறிப்பிடும் பொழுது பெற்றோர், உறவினர், நண்பர் என்றெல்லாம் சொல்வார்கள். அந்த 3 பேர் என்று சொல்வது அது அப்போ மீதி இருக்கிறவங்களுக்கெல்லாம் எந்த துணையும் நம்ம செய்ய வேண்டியது இல்லையா? சாதாரணமாக எல்லாருக்கும் தான் துணை செய்யணும். அதுதானே ஒரு பொது முறையாக இருக்க வேண்டும், பொது முறையாகவும் இருக்க வேண்டும். ஆனால் அந்த உரையாசிரியர்கள் அவர்களுடைய சௌகரியத்துக்கு ஏற்ற மாதிரி யாரையாவது 3 பேரை குறிப்பிடுவார்கள். பெற்றோர் என்று சொல்வார், பெற்றோரும் உறவினர்களும், அதன் பிறகு முடியாமல் இருப்பவர்கள், இப்படியெல்லாம் சொல்வார்கள். வயதானவர்கள், இந்த மாதிரியெல்லாம் ஒரு விளக்கம் சொல்வார்கள். ஆனால் உண்மையான விளக்கம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஒரு 3 பேரை மட்டுமே இதில் குறிப்பாக அவர் சொல்வதனால் அந்த 3 பேர் யார் என்பதனை சமணம் நமக்கு கூறுகிறது. பல நூல்களிலே இல்வாழ்வனுடைய அடிப்படை என்ன, அவன் எதற்காக இல்வாழ்க்கையை நடத்த வேண்டும் என்று சொன்னால், துறவிலே இருப்பவர்களுக்கு உதவி செய்வதுதான் அவனுடைய பிரதான கடமை. அதன் பிறகுதான் மீதி. அதைத்தான் சமணம் எல்லா இடங்களிலும் கூறுகிறது. ஆனால் அந்த இயல்புடைய மூவர் என்பவர் பிரம்மச்சாரி, சுள்ளகர், மாமுனி என்று நாம் குறிப்பிடுகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா பிரம்மச்சாரி என்பவர் தன்னுடைய இல்லத்திலே கூட அவர் உணவு அருந்துவது கிடையாது. அவர் பொதுவிலே வெளியே இருக்கக்கூடியவர்கள், மற்றவர்கள் கொடுக்கின்ற உணவை அருந்துபவர்களாக இருப்பார்கள். சுள்ளகர், ஐலகர் என்று சொல்வார்கள். சுள்ளகர் ஐலகர் என்றால் கௌபீனம் மட்டும் அணிந்திருப்பவர் சுள்ளகர், அதாவது கோமணம் மட்டும் கட்டியிருப்பாங்க. கௌபீனம் மட்டும் அணிந்திருப்பவர் ஐலகர். அதோடு மேலே ஒரு ஆடை, ஒரு வெள்ளை ஆடையை துண்டு மாதிரி போட்டிருப்பாங்க, அது சுள்ளகர். ரெண்டு ஆடையாக இருப்பாங்க அவங்க. கோமணம் கட்டி கொண்டு அந்த ஆடையை உடுத்தி கொண்டு இருப்பார்கள். பெரும்பாலும் எல்லாமே அந்த இல்லற நிலையினுடைய உச்சகட்டத்தில் இருப்பவர்கள் தான் இவர்கள் எல்லாம். அதன் பிறகு மாமுனி, அதாவது திகம்பரமுனியாக இருக்கக்கூடியவர். இந்த 3 பேருக்கு துணையாக இருப்பது தான் இல்லறத்திலே வாழ்பவனுடைய முக்கிய கடமை என்பதை இதிலே கூறுகிறார். அப்போ ரெண்டு இடத்தையும் சொல்கிறார். இல்லறத்தினுடைய கடமை, இல்லறத்திலே இருப்பவருடைய கடமை என்னன்னா துறவரத்திலே இருப்பவர்களை பராமரிப்பது. அதே என்று அப்படித்தான் இந்த குறளுக்கு நாம் அர்த்தத்தை புரிந்து கொள்ள வேண்டும். மற்றொரு குறட்பாவிலே கூட ஆற்றின் ஒழுக்கி அறனிழுக்காயில் வாழ்க்கை நோற்பாரின் நோன்மை உடைத்து. ஆற்றின் ஒழுக்கினா வழி, ஆறு என்பது வழியை குறிக்கும். முறை, வாழ்கின்ற அந்த முறை, வாழ்கின்ற வழி. அந்த வழியிலேயே ஒழுகி அந்த வழியிலேயே நடந்து கொண்டு மற்றவர்களையும் அந்த வழியிலேயே நடத்தச் சொல்வது. எந்த மாதிரி வழி? அரண் இழுக்கா, அறத்திலிருந்து தவறாமல் நல்லறத்தினுடைய நெறிகளை பற்றி நாம் அறிந்து கொண்டே வருகிறோம். இன்னும் கூட அடுத்த நல்லொழுக்கத்திலே இந்த நல்லறம் எப்படி இல்வாழ்க்கையிலே ஒருவர் வாழ வேண்டும், எந்தெந்த விரதங்களை எல்லாம் அவர்கள் ஏற்க வேண்டும் என்பதை அடுத்த அதிகாரத்திலே நமக்கு நல்லொழுக்கத்திலே காண்பிக்கிறார். இப்போ அதன்படி அந்த வழிகளிலே அரண் அதிலிருந்து தவறாமல் வாழ்ந்து வருகின்ற ஒரு இல்லறத்தான் அந்த இல்வாழ்க்கையிலே இருப்பவர்கள். அதை சரியான முறையிலே அதிலே கூறப்பட்டிருக்கின்ற நெறிமுறைகள் தவறாமல் வாழ்ந்து வருவாரே ஆனால் நோற்பாரின் நோன்மை உடைத்து. நோற்பார் என்று சொன்னால் துறவு மேற்கொண்டு இருக்கிறார்கள் இல்லையா, அந்த துறவு மேற்கொண்டு இருப்பவர்களை விட நோன்மை உடைத்து உயர்வானதாகும்.
எப்படி ஒரு துறவிலே இருப்பவர்கள் மேன்மையாக இருக்கிறார்கள், அதே போல் இல்லறத்திலே அந்த இல்லறத்துக்கென்று வகுக்கப்பட்டுள்ள நெறிமுறைகளிலே தவறாமல் அதனை சரியான முறையிலே கடைபிடித்து ஒரு இல்லறத்தான் இருந்தால் அவன் அந்த நோற்பாரை விட மேன்மையானவன் என்று இங்கே கூறுகிறார். அப்படி கூறும் பொழுது நம்ம முனிவரை விட அப்போ அந்த இல்லறத்தான் மேன்மையானவரா என்ற கேள்வியானது எழலாம். இங்கே கொடுப்பது அந்த நோற்பாரின் என்று சொல்வது நம்ம சாமியாராக போயிட்டாங்கன்னு சில பேரை சொல்கிறோம் இல்லையா? அவர் பாட்டுட்டு போயிடுவார், வீட்டினுடைய கடமைகளை எல்லாம் பற்றி கவலைப்படாமல், இல்லை ஏதாவது ஒரு கஷ்டம் வரும்பொழுது மனசு வெறுத்து போய் சாமியாராக போயிடுறாங்கன்றவங்களையெல்லாம் நோற்பார் என்று சொல்கிறார்கள். அந்த மாதிரி போகிறவங்க சரியான தவத்தை மேற்கொள்வார்களா என்றால் இல்லை. அந்த மாதிரி இருக்கிற அந்த நான் நோற்கிறதுக்கு போகிறேன், தவம் செய்வதற்கு போகிறேன் என்று சொல்லிவிட்டு சிலர் சென்று விடுகின்ற அந்த போலி தவசிகளை விட இந்த இல்லறத்திலே இருந்து கொண்டு அதனுடைய அறத்திலே இருந்து தழுவாமல் அந்த இல்லறத்திலே என்ன நெறிகள் கூறப்பட்டு இருக்கிறதோ அந்த நெறிகளின்படி தன்னுடைய வாழ்க்கையை அவன் நடத்தி கொண்டிருப்பானே ஆனால் அவன் அவ்வாறு போலித்துறவு மேற்கொள்கின்ற அந்த சாமியார்களை விட, அந்த நோன்பிகளை விட அது உயர்ந்த விரதமுடையவனாக இருப்பான் என்று இதிலே நமக்கு கூறுகிறார். அதாவது இல்லற நெறியின் வழியில் வழுவாமல் நடந்து பிறரையும் அதன்படி நடக்கச் செய்யும் இல்லறத்தார் நெறியற்ற முறையில் துறவு நோக்கும் தவசிகளை விட அதிக விரதமுடையவர் ஆகும். சிவக சிந்தாமணியிலெல்லாம் பார்க்கலாம், நம்ம சீவகன் போகின்ற இடத்துல அவங்க குடும்பத்தோடு இருந்து நாங்களும் தவம் இருந்து கொண்டிருக்கிறோம், குடிசையிலே வாழ்ந்து கொண்டு அங்கு இருந்து கொண்டு குழந்தை குட்டிகளோடு மனைவியோடு இருந்து தவம் செய்கிறோம் என்றெல்லாம் ஒரு சில தவ நெறிகள் எல்லாம் காண்பிக்கப்படுகின்றன. அந்த தவ நெறிகளை விட இல்லறத்திலேயே அதனுடைய அறத்தினை சரியான முறையிலே கடைப்பிடித்து ஒழுகி அதன்படி இல்வாழ்க்கையை நடத்துவதே மிகச்சிறந்தது என்று கூறுவதாக நாம் இதிலே எடுத்துக்கொள்ள வேண்டும். அறநெறிச்சாரத்திலே கூட வினை காத்து வந்த விருந்தோம்பி நின்றான் மனை வாழ்க்கை நன்று தவத்தின் புனை கோதை மெல்லியல் நல்லாளும் நல்லல் விருந்தோம்பி சொல் எதிர் சொல்லால் எனில். வினை காத்து, அதாவது சில செயல்களை செய்தால் நல்வினை வரும், சில செயல்களை செய்தால் தீவினை வரும். அந்த மாதிரி தீவினை வராமல் இருக்கின்ற செயல்களை செய்து, அது செய்தீங்கன்னா தீவினை வராமல் காத்து கொள்ளலாம். அந்த மாதிரி தீவினை வராமல் இருக்கின்ற செயல்களை செய்து விருந்தோம்பி வருகின்ற விருந்தினர்களை ஓம்பி என்று சொன்னால், இந்த இடத்திலே விருந்தோம்பல் என்பதற்கும் நம்ம சரியான முறையில் அதனுடைய பொருளை புரிந்து கொள்ள வேண்டும். வருகின்ற நம்முடைய சொந்தக்காரங்களுக்கெல்லாம் வசதியானவர்கள் இல்லை அண்ணா நமக்கு மேலதிகாரி வராரு அவங்களுக்கெல்லாம் கூட்டு போய் சாப்பாடு போட்டால் அது விருந்தோம்பல், அது அந்த மாதிரியான விருந்தோம்பல் அல்ல.
முனிவர்களுக்கு நாம் இடுகின்ற அந்த ஆகார தானம் இருக்கு இல்லையா, அதுதான் இங்கே விருந்தோம்பலாக இருக்கணும். அதனால் விருந்தோம்பி வந்த வினைகாத்து வந்த விருந்தோம்பி நின்றான் மன வாழ்க்கை நன்று தவத்தின், அதே அர்த்தம் வருது பாருங்க, தவத்தின் நன்று. அந்த மாதிரி தவம் என்று சொல்லியிருக்காங்க இல்லையா, அந்த தவத்தை விட இந்த மாதிரி இருக்கக்கூடியது தன் தீய வினைகள் வராமல் இருக்கின்ற செயல்களை செய்து கொண்டு முனிவர்களுக்கு அவர்களுக்கு ஆகாதாரணம் அளித்து ஒருவன் மன வாழ்க்கையில் இருக்கிறான் என்று சொன்னால் அவன் அவ்வாறான தவத்தை செய்பவர்களை விட, தவறான தவத்தை செய்பவர்களை விட அது நன்று என்று கூறுகிறார். அதே போல் மற்றும் கூட சொல்லும்போது நல்லாளும் நல்லல் விருந்தோம்பி சொல்லெதிர் சொல்லாளெனில், அதாவது அந்த மாதிரி முனிவர்களுக்கு ஆகாரதானம் கொடுக்கும்போது உடனிருந்து செய்வாள் என்று சொன்னால் மனைவி எதிர்ச்சொல் சொல்லாமல் மனைவி இருப்பாளே ஆனால் அவளும் நல்லாள், அவளும் நல்லவள் என்று இதிலே கூறுகிறார். இப்போ இதை வந்து நம்ம இரண்டு பால்களுக்கும் சேர்த்து தான் புரிந்து கொள்ள வேண்டும். சரியான முறையினை கணவனும் சொல்லலாம், மனைவியும் சொல்லலாம். மனைவி சரியான முறையை சொன்னால் கணவன் அதற்கு எதிர்ச்சொல் சொல்லக்கூடாது. இது அந்த காலத்தில் எழுதப்பட்டிருப்பதால் ஒரு பாலினத்தை பற்றி இதிலே கூறப்படுகிறது. இருவரும் இணைந்து வினை காக்க வேண்டும், விருந்தோம்பல் செய்ய வேண்டும், இணைந்து செய்ய வேண்டும். ஒருத்தர் யார் சரியாக செய்கிறாங்களோ அவங்களுக்கு மற்றவங்க ஆதரவு தெரிவித்து செய்ய வேண்டும் என்று நாம் இதிலே லிட்டரலாக புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. தவம் என்று கூறும்போது இப்போ இல்லறத்தை பற்றி அவ்வாறு கூறிய நம்முடைய ஏலாச்சாரியார் குறளாசிரியர் தவத்தை பற்றி கூறும்போது உற்ற நோய் நோற்றல் உயிருக்கு உருகன் செய்யாமை அற்றே தவத்துக்கு உரு. தவம் என்று சொன்னால் என்ன, அதை வந்து தெளிவான புரிந்து கொண்டு தவத்துக்கு செல்லணும். உற்ற நோய் நோற்றல், உற்ற நோய் நோற்றல் என்று சொன்னால் தவத்துக்கு சென்று விட்டால் நிறைய துன்பங்கள் ஏற்படும். இங்கே நோய் என்பது அதைத்தான் குறிக்கும். நிறைய துன்பங்கள் ஏற்படும். இருக்கிற சௌகரியம் இல்லறத்தில் இருந்தபோது கிடைத்த சௌகரியங்கள் இங்கு கிடைக்காது. எல்லா விதத்திலையுமே பசி, தாகம் இவற்றை இது பண்ண வேண்டும், அவற்றிலிருந்து அவற்றை பொறுத்து கொள்ள வேண்டும். இது போன்று பரீஷகங்கள் என்று கூறக்கூடிய 22 வகையான தொல்லைகளை, கொசுக்கடி போன்றவை இருக்கும், வெப்ப நாளிலே வெப்பம் அதிகமாக இருக்கும், குளிர் நாளிலே குளிர் அதிகமாக இருக்கும். அவ்வாறு திகம்பர கோலத்திலே சென்று தவம் மேற்கொள்கின்ற அந்த முனிவர்கள் அந்த 22 வகையான துன்பங்களையும் பொறுத்து கொள்ளுதல் வேண்டும். அதுதான் உற்ற நோய் நோற்றல். உயிருக்கு உருகன் செய்யாமை, இது சொல்லும் பொழுது அதனுடைய உட்கருத்தையும் நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். உயிருக்கு உருகன் செய்யாமை என்பது பொதுவாக என்ன சொல்லுவாங்க, மற்ற உயிருக்கு எந்த துன்பமும் செய்யக்கூடாது என்று சொல்வார்கள். ஆனால் இங்கே நமக்கு குந்தகுந்த ஆச்சாரியார் சொல்லும் பொழுது சமயசாரத்திலே கூட சொல்லும் பொழுது உயிருக்கு உருகன் செய்யாமை என்பதை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், தன்னுடைய உயிருக்கு கூட இன்னலை கொடுக்கக்கூடாது. அது எப்படி ஒருத்தர் தன்னுடைய உயிருக்கே இன்னலை கொடுக்காமல் இருப்பது? அதற்கெல்லாம் நிறைய விளக்கம் இருக்கிறது. பிற உயிர்களுக்கு எப்படி துன்பத்தை கொடுக்கக்கூடாதோ அதுபோல் தன்னுடைய ஆன்மாவுக்கும் அவர் எந்த விதமான தொல்லையும் கொடுக்கக்கூடாது. உடலுக்கு தொல்லையை கொடுத்து கொள்ளலாம், உடலுக்கு ஏற்படுகின்ற துன்பங்களை பொறுத்து கொள்ள வேண்டும். ஆனால் எது சரியான வழியோ அதிலிருந்து சற்றும் விலகக்கூடாது. அதுதான் ஆன்மாவுக்கு தொல்லை கொடுக்காமல் இருத்தல். நம்ம இஷ்டோபதேசம் பார்க்கும்போது கூட இதை பற்றி நாம் அதிகமாக பார்த்தோம். அதனால் தன்னுடைய உயிருக்கு கூட எந்த விதமான துன்பமும் ஒருவன் செய்யாத செயல்களிலே இருக்கிறது. அதுதான் தவத்துக்கு உரு, அதுவே தவத்துக்கு சரியான உருவமாக அமையும் என்று கூறுகிறார். ரெண்டு விஷயத்தை சொல்கிறார். அந்த துன்பங்களை பொறுத்து கொள்ள வேண்டும், பிற உயிருக்கும் சரி தன்னுடைய ஆன்மாவுக்கும் சரி ஆன்மா ஏற்காத விஷயங்களை செய்யக்கூடாது, அதுக்கு உருகன் செய்யாமல் இருக்க வேண்டும் என்று இந்த இரண்டு விஷயங்களையும் நமக்கு இந்த குறட்பாவிலே தேவர் பெருமான் கூறுவதை பார்க்கிறோம். இது முக்கியமான குறள் தெரியும் நமக்கு. யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இலன். எவற்றையெல்லாம் விட்டுவிட்டு ஒருவர் விலகிவிடுகிறாரோ அவற்றால் வரக்கூடிய தொல்லைகள் எதுவும் கிடையாது என்று சொல்கிறார். பற்றை விட வேண்டாம், அவ்வளோதான். இப்போ ஏதாவது ஒரு குடும்பத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம், ஏதாவது ஒரு தொழிலை செய்து கொண்டிருக்கிறோம். அப்போ அந்த தொழிலை செய்யும் பொழுது அதிலே பல இன்னல்கள் எல்லாம் வந்து கொண்டே தான் இருக்கும். அதையெல்லாம் சமாளித்து கொண்டே தான் இருக்க வேண்டும். ஆனால் அந்த தொழிலை செய்யாமல் விலகிவிட்டோமே என்றால் அதனால் வரக்கூடிய துன்பம் எதுவும் கிடையாது. ஒரு பயணம் போகும்போதும் நிறைய துன்பங்கள் வரக்கூடும். அந்த பயணமே போகாமல் விட்டுவிட்டால் அந்த பயணத்திலே வரக்கூடிய துன்பங்கள் நமக்கு இல்லை. பொதுவாக சொல்லும் பொழுது கூட ஒரு உதாரணத்துக்கு சொல்வது, ஒரு இனிப்பு ரொம்ப பிடித்தமாக இருக்கிறது, அந்த இனிப்பை தொடர்ந்து ஒருத்தர் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறாருன்னா அவர் ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு பிறகு அவருக்கு சர்க்கரை நோய் வந்துவிடும். சர்க்கரை நோய் வந்துடுச்சுன்னு சொன்னால் இனிப்பு சாப்பிட்றதால தான் சர்க்கரை நோய் வருதுன்னு கிடையாது, அது வேறு காரணங்களாலும் வரலாம். ஆனாலும் அந்த நோய் வந்து விட்டால் இனிப்பு சாப்பிடாதுன்னு சொல்லிடுவாங்க. அப்போ அவருக்கு அது துன்பமாக தெரியும். ஏன்னா தான் விரும்பி ஏற்றுக்கொண்டிருக்கின்ற ஒரு உணவினை, ஒரு சுவையினை ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லும்பொழுது அதனால் அந்த நோக்காடு ஏற்படும், நோதல். அதுவே அவரே அந்த ஸ்வீட்டு வேண்டான்னு சொல்லி ஒதுக்கிட்டாருன்னு வச்சுங்க, அப்போ அதனால் வரக்கூடிய துன்பம் அவருக்கு இல்லை, அந்த ஏக்கம் இருக்காது. நமக்கு இது கிடைக்கலையே அப்படின்ற ஏக்கம் இருக்குது. எல்லாருக்கும் கிடைச்சா கூட நம்ம கொண்டாந்து கொடுத்தா கூட வேணான்னு சொல்லிட்டாங்கன்னா அதிலிருந்து நீங்கியா நோதல் அதனின் அதனின் இல்லைன்னு ஒரு சின்ன உதாரணம் தான் இது. அதனால் எந்த எந்த விஷயங்களையெல்லாம் விட்டு ஒருவர் நீங்கி விடுகிறாரோ அப்போ அந்தந்த விஷயங்களால் வரக்கூடிய துன்பங்கள் அவருக்கு வந்து சேராது என்று இதில் ஒருவர் எவையவற்றிலிருந்து விலகி இருக்கிறாரோ அவற்றின் வாயிலாக வரும் துன்பங்கள் அவருக்கு இல்லை. அதாவது பொருள் பற்றே எல்லா துன்பங்களுக்கும் காரணம். அதுதான் முக்கியமான விஷயமாக இதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அந்த பொருள் பற்றுகள் நீங்கியவருக்கு எந்த துன்பமுமே வருவது கிடையாது. அகப்பற்று பொருள் புறப்பற்று என்று நமக்கு காட்டுவார்கள். 14 அகப்பற்றுகள், 10 புறப்பற்றுகள், மொத்தம் 24 பற்றுகள் இருக்கின்றன என்று ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கிறோம். அப்போ அந்த பற்றுகள் அனைத்தையும் நீக்கிவிட்டால் அந்த பொருள்களால் வரக்கூடிய துன்பம் எதுவும் கிடையாது என்று இதில் கூறுவதை நாம் பார்க்கிறோம். நாலடியாரில் இல்லம் இளமை எழில் வனப்பூமி கூற்றம் செல்வம் வலி என்றிவற்றையெல்லாம் மெல்ல நிலையாமை கண்டு நெடியார் துறப்பர் தலையாயர் தாம் உய்ய கொண்டு. அதாவது நிலையாமை பற்றி யார் அறிந்து கொள்கிறார்களோ அவர்கள் இல்லத்தை விட்டு துறவரத்துக்கு சென்று விடுவார்கள். எளிதாக பொருள் புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் தான் இது இருக்கிறது. இவையெல்லாம் நிலைக்காதவை. இல்லம், இளமை, எழில், வனப்பு, மீக்கூற்றம், அந்த எல்லா விதமான கர்வங்களும் இதிலே வந்துவிடும் பாருங்கள். அவற்றிலெல்லாம் நம்ம பெரியவாளாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க அந்த இல்லறத்திலே இருப்பார்கள். அவற்றை பற்றி கவலைப்படாதவர்கள். அந்த நிலையாமையை கண்டு நெடியார் துறப்பர், அவற்றையெல்லாம் பார்த்து துறந்து போவார்கள், பெரிய மனிதர்களாக இருக்கிறார்கள் என்று இதிலே கூறுவதை நாம் பார்க்கிறோம். அறநெறிச்சார நூல் சமண கருத்துக்களை எல்லாம் வலியுறுத்துவது. எக்காலும் சாதல் ஒரு தலையே யான் உனக்கு புக்கில் நிறைய தருகிலேன், மிக்க அறிவனை வாழ்த்தி அடவி துணையாகத் துரத்தல் மேல் சார்தல் தலை. அறிவனை வாழ்த்தி அடவி துணையாக காட்டிலே சென்று தவம் இருப்பது துரத்தல், அதுவே மேல் சார்தல் தலை என்று. இறப்பு என்பது எப்படியும் வந்து சேரும், அதனால் அதற்கு முன்னாடியே துறவினை மேற்கொள்ள வேண்டும் என்று இதிலே நமக்கு கூறுவதை பார்க்கிறோம். நோற்பவரை இல்லவர்க்கு சார்வாகி இல்லவரும் நோற்பவர்க்கு சார்வாய் அறம் பெருக்கி. இது பார்த்திங்கன்னா சரணானு யோகத்துக்கு மிக பொருத்தமான ஒரு செய்யுளாக இந்த அறநெறிச்சார செய்யுள் இருக்குது பாருங்கள். நம்ம ரெண்டும் தனித்தனியாக பார்த்துக்கிறோம். அதாவது இல்லறம் துறவரம்னு ரெண்டாக தனியாக பிரிக்கிறோம். ஆனால் இவை இரண்டும் ஒன்றை ஒன்று சார்ந்திருக்கின்றன.
இல்லறத்திலே இருப்பவர்கள் துறவரத்தாருக்கு உதவி செய்கிறார்கள். அவர்களுக்கு தானம் செய்கிற நால்வகை தானங்களை அவர்கள் இயற்றுகிறார்கள். அபயதானம், இருக்கிறதுக்கு இடம் கொடுக்குறாங்க. சாஸ்திர தானம் அதை செய்கிறார்கள். அன்னதானம் என்கின்ற அந்த உணவினை தருகின்ற, ஆகாரம் தருகின்ற அந்த பணி, இவற்றையெல்லாம் அவர்கள் இல்லறத்தார் துறவரத்தாருக்கு செய்கிறார்கள். அதே போல் துறவரத்தாரும் இல்லறத்தாருக்கு சாஸ்திர தானம் அவர்கள் படித்து அதனுடைய விஷயத்தை சொல்வது. புத்தகமாக இவங்க கொடுக்குறாங்கன்னா அவங்க அதை படித்து அதனுடைய பொருளை சொல்கிறார்கள், அல்லது அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த நல்ஞானத்தினை மக்களுக்கு புகட்டுகிறார்கள். இது போன்று அதுக்கெல்லாம் இன்னும் ஆழமான பொருள் இருக்குது. தானம் நான்கு வகையான தானத்தையும் கூட முனிவர்களும் இல்லறத்தாருக்கு செய்கிறார்கள் என்று ஆழமான புரிதல்கள் இருக்கும்போது சொல்லுகிறார்கள். இப்போ அதை பார்க்கும் பொழுது துறவரம் எதற்கு இருக்கிறது என்று சொன்னால் இல்லறத்தாரை நல்வழிப்படுத்துவதற்கு. இல்லறம் எதற்கு இருக்கிறது என்று சொன்னால் துறவரம் பூண்டவர்களுக்கு அவர்களுக்கு செய்வதுதான் முதல் கடமை. அந்த திருக்குறளிலே கூறப்பட்டது போல அவர்களுக்கு உதவி செய்ததுதான் இல்லறத்தாருடைய முதல் கடமை. அப்போ இரண்டும் ஒன்றுக்கு ஒன்று சார்பாக அமைந்திருக்கிறது. நோற்பவரை இல்லவர்க்கு சார்பாகி இல்லவரும் நோற்பவருக்கு சார்பாய் அறம் பெருக்கி யாப்புடை காழும் கிடுக்கும் போல் நிற்கும். காழும் கிடுக்கும். இந்த காலத்தில் இருக்கிற வீடுகள்லாம் பார்த்தோம்னா தெரியும், தூண் நிற்கும், தூண் மேலே வாரைன்னு ஒன்று இருக்கும். அந்த தூண் அந்த வாரையை தாங்கி பிடித்து கொண்டு இருக்கும். அந்த வாரை தான் கூரையாக இருக்கும், மேலே இருக்க ஓடுகளை தாங்கி பிடித்து கொண்டு இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா தூணும் மேலே இருக்கக்கூடிய அந்த வாரையும் சில சமயம் பொருந்தாமல் இருக்கும், ஆடும். அந்த நேரத்தில் என்ன செய்வாங்க, ஒரு சின்ன ஆப்பு வச்சு அதை நிறுத்துவாங்க. அது போன்று காழும் கிடுக்கும் போல் அந்த போல் நிற்கும். அதாவது இல்லறம் துறவரத்திற்கு உதவி செய்ய வேண்டும், துறவரத்தார் இல்லறத்தாரை நல்வழிப்படுத்த வேண்டும். அதனால் இதை இரண்டும் தனித்தனியான ஒரு அம்சங்களாக பார்க்கக்கூடாது. இந்த ரெண்டும் சேர்ந்தது சரணான யோகம் என்பதனை இந்த பாடல் மூலமாக நமக்கு கூறுவதை பார்க்கிறோம். நோற்பவரை இல்லவர்க்கு சார்வாகி இல்லவரும் நோற்பவர்க்கு சார்வாய் அறம் பெருக்கி யாப்புடை காழும் கெடுக்கும் போல் நிற்கும் கயக்கின்றி ஆழி சூழ் வையத்து அறம். இதுதான் அறம், இரண்டும் சேர்ந்தது அறம் என்று இதிலே நமக்கு முனைப்பாடியார் கூறுவதை பார்க்கிறோம். அந்த மாதிரி தெளிவாக சில விஷயங்களை எல்லாம் நாம் சமணத்திலே புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. இல்லறம் எதற்கு, துறவரம் எதற்கு என்பதனை நாம் அவசியம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் இல்லறம் இல்லறம் ஏனை துறவரம் என்றிவற்றை புல்ல உரைப்பது நூல். அதனால் அந்த இல்லறம் துறவரம் இந்த இரண்டினுடைய நியதிகளை, தன்மைகளை, அவற்றினுடைய வழிமுறைகளையெல்லாம் தெளிவாக உரைப்பது சரணானு யோகம் என்ற தலைப்பிலே வரக்கூடிய ஆகமம் என்பதனை நாம் இதிலே அறிந்து கொள்கிறோம். இவ்வாறு நாம் தொடர்ந்து நல்லறம் என்கின்ற யூடியூப் சேனல் மூலமாக அருங்கலச்செப்பு நூலின் கருத்துக்களை பயின்று வருகிறோம். அவற்றை தாங்கள் விரும்பும் பொழுது அந்த லைக் என்கின்ற பொத்தானை அழுத்தவும் நல்லறம் என்கின்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பார்த்து வருமாறும் கேட்டுக்கொள்கிறேன். இதை விருப்பமுள்ளவர்களுக்கு ஃபார்வேர்ட் செய்யவும் தங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் என்கின்ற அந்த பகுதியிலே பதிவேற்றம் செய்து உறுதுணையாக இருக்குமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். ஜெய் ஜினேந்திரா.